ஹாய் தம்பி, வணக்கம். தம்பி பேர் வந்து ரோஹித். ரொம்ப நாளாக என் ஃபாலோவராக என் ஸ்கூட்டர் பின்னாடியே வந்தார். அவர் வந்து அண்ணன் வந்து செல்வன் பேர். நான் அவரும் ஹேம் ஆப்ரேட்டர். அவருடைய கால் சைன் வந்து வியூ த்ரீ எஸ்விஎம். அவர் எனக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஹேமில் வந்து ரொம்ப ஆக்டிவிட்டாக இருக்கிறாரு. ஹோம் ப்ரூலாம் நிறையா பண்ணுவார். அதாவது அவர் எலக்ட்ரானிக் ஒர்க்லாம் பண்ணுறாரு. அதனால் நம்மளை விட அவர்லாம் சீனியர். தம்பி வந்து வடுகம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, நானும் செல்வண்ணனும் அறுநூத்து மலை போயிட்டுருக்கோம். நாங்கள் அறுநூத்து மலை போகும்போது மெட்டாலா கிட்ட தம்பி வந்துட்டு எங்களை வந்துட்டு அண்ணா நான் உங்கள் ஃபாலோவர் அப்படின்னு. அப்படி சரி ரைட்டு வாங்க நீங்கள் வண்டியில் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்துட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு, இந்த இடம் தெரியுதுங்களா, இதுதான் மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயில். இது அப்படியே நேராக ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, சென்னை எல்லாம் போகுது. வணக்கம். மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயிலுங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அடிக்கடி விசேஷம் நடக்கும். பாருங்கள், இந்த மலை மலையினுடைய அடிவாரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. ராசிபுரத்துலேருந்து மெட்டாலா, ஆத்தூர், சென்னை போகிறவங்களுக்கு பூரா அந்த கோயில் தெரியும். இப்போ மெட்டாலாவில் நாங்கள் மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனும் நானும் தான் உட்காந்துட்டு போகிறோம். டபுள்ஸ் தான் போகிறோம். இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கியரில் தான் இருக்குது. கேஷுவலாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் வண்டி ஸ்ட்ரெயின் பண்ணல. இப்போ அந்த இடத்துல இடது பக்கமாக ஒரு ரோடு திரும்புது. அதில் போனால் பாருங்கள், வாழப்பாடி பத்து கிலோமீட்டர். வாழப்பாடிக்கு அடுத்தது பேலூர், பேலூருக்கு அடுத்தது நம்ம புழுதிக்கோட்டை போகிறோங்க. புழுதிக்கோட்டை போயிட்டு அப்புறமா தான் அறுநூத்து மலை போகிறோங்க. வாங்க போகலாம். நம்ம இப்போ மங்களபுரத்தில் தாண்டி வந்துட்டோம். அடுத்தது பாருங்கள், நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து இடது பக்கம் திரும்ப போகிறோம். நேராக போனால் ஆத்தூருங்க. ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, சென்னை. இப்போ நம்ம இப்படி திரும்ப போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ மங்களபுரத்துலேருந்து வாழப்பாடி நோக்கி போயிட்டுருக்கேன். இப்போ இந்த இடத்த பேர் வந்து பொன்னாரப்பட்டி. இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மலைங்க. அப்படியே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நல்லா இயற்கை அழகு நல்லா இருக்குதுங்க. நான் ரன்னிங்லேயே பேசுகிறேன், காற்றுனுடைய சத்தம் அதிகமாக இருக்கும். அதனால் யாரும் கோவிச்சுக்காதீங்க. நம்ம அண்ணார் செல்வம் அவரும் தான் கூட வராரு. வாங்க போயிட்டு அடுத்தது பார்ப்போம். பாக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பச்சைக்காய்.
ஆ ஆமாங்க சார்.
இது வந்துட்டு அண்ணன் வந்துட்டு பாக்கு உரிக்கிறாரு. உரித்து அதுக்கப்புறமா ப்ராசஸ் ஒர்க் நடக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பாக்கு, இதுதான் பச்சை பாக்கு. ஏங்கண்ணா
ஆமாங்க சார்.
ஒன்று உரிச்சதை காட்டுங்க.
பார்த்து பார்க்கணும்.
இதுக்கப்புறம் தான் பாக்கு ஹீட்டு பண்ணி எல்லா ஆறு நாள் இதாங்க.
ஆமாம் சார், வேவிச்சு. ஆ
இதெல்லாம் உரிச்சு போட்ட அந்த பொட்டு.
ஆமாம் சார்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம்.
நான் இப்போ வாழப்பாடி நோக்கி போயிட்டுருக்கேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பூராமே நிறையா பாக்கு தோப்பு அதிகம்.
ஆ
அப்புறம் பாக்கை காய வச்சு இதை வந்துட்டு க அதை வேவிச்சு பல இடத்துக்கு இந்த பாக்கு கம்பெனிக்கெலாம் அனுப்புவாங்க. இது பாருங்கள், இது உரிச்சது.
ஆ உரிச்ச தோலி
ஆ அண்ணா இது எப்படிங்கண்ணா மொதல் இதை உரிச்சதை என்ன பண்ணுவாங்க? மொதல்
இதை உரிச்சதையும் கொண்டாந்து எடை போட்டு வேவிக்கிறது தான்.
வேவிக்கிறது தான் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ சாய தண்ணி சாயம் ஊற்றி அந்த பாக்கு தண்ணி சாயமே ஊற்றி வேவிக்கிறது.
இதான் இருங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாரி வேவிச்சு பாக்கு தண்ணி சாயத்தை இது பண்ணி வேவிச்சு அப்படியே இதில் இது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
இப்போ இதை வேவிச்சு இதை கொண்டு போய் அங்கே வச்சு காய வைக்கிறதாங்கண்ணா.
ஆ ஆறு நாளைக்கு காயுங்க.
எத்தனை நாள் காயணும்?
வெயில் அடிச்சிச்சுன்னா ஆறு நாளைக்கு.
ஆறு நாளைக்கு காய வச்சு
ஆமாம், ஆறு நாளைக்கு கீழே இல்லாத காயணும். ஆறு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு உள்ள ஆறு நாள் ஆயிடும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அதுக்கப்புறம் தான் இது அப்புறம் மேலே மூட்டை பிடிச்சி அவங்க எடை போட்டு மூட்டை பிடிச்சி விட்டுருவோம்.
கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஆமாம், அவங்க இல்லை வாங்குறதுக்கு வருவாங்க.
ஆ
அவங்க வந்து எல்லாம் வா விலைக்கு வாங்கி ஒவ்வொரு கிலோ எவ்வளோன்னு வாங்கிக்குவாங்க.
இதுக்கப்புறம் தான் அவங்க இன்னும் இப்போ அந்தந்த கம்பெனியில் பாக்கா பண்ணுறது.
அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது.
சரி ரைட்டுங்கண்ணா.
இவங்கெல்லாம் இந்த ஊர்க்காரங்க, அவங்களாம் கர்நாடகாக்காரங்க எல்லாம் வருவாங்க. இங்கே வேலை வே வே வேறு ஊருக்கு தான் வருவாங்க.
ஆ ஆ
இந்த ஊருக்காரங்களும் இருக்கிறாங்க, எல்லாம் புரோக்கரு.
ஆ
அவங்க வாங்கி அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட மாற்றி இன்னொருத்தர்கிட்ட மாற்றி அதுக்கு மேலே எத்தனை பேர் இருந்து போகுதுன்னு தெரியல.
சரி, இப்போ அங்கே வேவிச்சு கொண்டு வந்ததா அதில் கொட்டினதா?
ஆ அது இப்போ வேவிச்சு கொட்டுது.
அதுமாரி ஒவ்வொரு பகுதியாக அப்படியே காயுதுங்கிறது. ஆ
ஆமாம், இப்போ அது ஆறு இப்போ அது ஆறு ஏழு நாள் ஆகி போச்சு. அது இன்றைக்கி தான் அள்ளுவான்.
அப்படியா? அது நல்லா சுண்டி காஞ்சிக்கிடுச்சு.
ஆமாம், நல்லா காய்ச்சி எடுத்து வெட்டுட்டு அவங்க கத்திரிக்கோள் கொண்டாடுறாங்க. வெட்டி வெட்டி பார்த்தா உள்ளே ஈரம் இல்லாத இருக்கட்டும்.
ஓ சரி ரைட்டுங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ இதெல்லாம் மழையில் வந்து சிக்கிச்சுன்னா பூரா பூசா முடிஞ்சு போயிடும்.
ஓ
மழை பெய்யாத வரைக்கும் இது பொருள் பணம்.
பணம் அதான்.
மழை பேஞ்சிச்சுன்னா பாதி விலைக்கு கூட வச்சுக்க மாட்டாங்க.
ஆடாடா. ஆ
நானூறுரூவாய்க்கு விற்கிதுன்னா நூறுரூவாய்க்கே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்கள கையை காலை பிடிச்சி பொருளை எட்டு.
அதான் எல்லா தொழிலையும் சிரமம் இருக்குது விவசாயத்தை பொறுத்தவரையிலும்.
ஆமாம், மழை மழை பெய்யக்கூடாது, வெயில் அடித்தா தான் இது வேலை நல்லா இருக்கும்.
சரிங்க.
சரி, வா வாழப்பாடி, கொட்டவாடி, பட்டாச்சூர், பெத்தநாயக்கம்பாளையம், பெத்தநாயக்கம்பாளையம், மணக்காடு, வேலூர், வல்லாளகண்டம்.
இது அடுப்பு அடுப்பு எரியறதுக்கு வந்து இந்த பாக்கை உரிச்சது இந்த தோலை வந்து இது பண்ணிக்கிறாங்க. நான் மங்களபுரம் ஒன்னாரம்பட்டியிலிருந்து வந்துட்டேங்க. இந்த ரோடு ஒரு ஜங்ஷன். இப்போ நம்ம இடது பக்கமாக போனோம்னா தான் வாழப்பாடி, ரைட் சைடு போனோம்னாக்கா சிங்கிபுரம் திம்மனாமிக்கம்பட்டி போயிங்க ஆத்தூர் போகுது. அதனால் நம்ம இடது பக்கமாக போகணுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இடது பக்கமாக போய் மேலே ஏறிட்டோம்னா சேலம் சென்னை பைபாஸ் பாருங்கள். அந்த பஸ்ஸெல்லாம் போதில் அது பெரிய என்கச்சுங்க. இப்போ நம்ம பாலத்துக்கு உள்ளே போயிட்டு போனோம்னா தான் வாழப்பாடி டச் பண்ணி அதுக்கப்புறம் வேலூர் போகணுங்க. நம்ம இப்போ அந்த ரயில்வே கிராஸ் தாண்டி அப்படியே வந்தோம். வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்துட்டு சேலம் வாழப்பாடி ஆத்தூர் ரோடு. பஸ்ஸு உள்ள வந்துட்டு போகிற இடம். இப்போ நம்ம ரைட் சைடில் போனாக்கா வந்துட்டு நம்ம போகக்கூடிய இடம். இடது பக்கம் போனாக்கா சேலம் போகலாம். அங்கே ரைட் சைடு திரும்பி போவோம். இப்போ அந்த மெயின் ரோட்டில் பாருங்கள், வேலூர் ஆறு கிலோமீட்டர். நம்ம இடது பக்கமாக திரும்பணும்.
இப்போ நம்ம பேலூர் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ரோட்டில் இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா புளிய மரம். இந்த புளிய மரம் எவ்வளோ ஒரு நிழலாட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம பேலூர் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த பேலூருக்கு ஒரு புகழ் உண்டுங்க. அங்கே வந்து ஒரு ரொம்ப பழமையான ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது. நிறையா பேர் அது ஆயிரம் வருஷங்கிறாங்க, அதுக்கு முன்னாடியே வந்ததுங்கிறாங்க. அந்த கோயில், அந்த ஈஸ்வரன் பேர் தான் தோன்றி ஈஸ்வரன் கோயில். நிறையா திருமண நிகழ்ச்சியெல்லாம் அங்கே நடக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ பேலூர் வந்தாச்சுங்க. பேலூர் வந்ததுக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா இது ஆத்துப்பாலம். ஆற்றுல பாருங்க தண்ணி போயிட்டு இருக்குது. இதெல்லாம் புழுதிக்குட்டை டேமு, அங்கேருந்து வர்ற தண்ணி தாங்க. இதோ பாருங்க, அங்கே ஒரு செக் டேம் மாதிரி பாருங்க, அது தண்ணி வந்துட்டு பாருங்களா. இப்போ நம்ம பேலூர்லேருந்து அப்படியே உள்ற வந்தாச்சு. அதோ அங்கே தெரியுதுல்ல, அந்த கோயில் தான் வந்துட்டு தான் தோன்றி ஈஸ்வரன் கோயில். அது பார்த்தா கோயில் வந்து பார்த்தா இப்போ புதுப்பிப்பாங்க போல் இருக்கு. அதனால் நம்ம அங்கே கிட்டால போகல. இப்போ நம்ம ரைட் சைடு போகணுங்க. வாங்க போகலாம். புழுதிக்கொட்டை டேமிலிருந்து வெளியில் வர்ற தண்ணி. இது ஒரு பாலம் பாருங்க, அதுதான் அறுநூத்து மலையாட்டிருக்கு. தண்ணி பாருங்க, இப்போ மழை விட்டு ஒரு வாரம் ஆகுது, இப்பயே எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. மழை பெஞ்ச அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள்லாம் எவ்வளோ தண்ணி போயிருக்கும். இப்போ மழை விட்டு ஒரு இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. இது பூரா போய் ஆத்தூரில் கலந்து வசிஷ்ட நதியில் தான் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. கருமுந்தர தண்ணி இதெல்லாம் ஜாயிண்ட் ஆகி வருங்க. இது புழுதிக்கொட்டை செக் போஸ்ட்டுங்க. செக் போஸ்ட் பக்கத்தாலே பார்த்தீங்கன்னா அந்த ஓடை அப்படியே வருதுங்க. பாருங்க, எல்லாம் அங்கே வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. தண்ணி வர்றதுனால நிறையா பேர் அருமையாக இருக்குதுங்க. சேலம் மாவட்டம் இந்த பகுதியில் இருக்கவங்கலாம் வந்தாக்க நல்லா குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆனைமடுவு நீர்த்தேக்கம் இந்த இடத்து பேர். நாங்கள் இப்போ அறுநூத்து மலை போயிட்டுருக்குறோம். சரி, அங்கே அறுநூத்து மலையில் ஹோட்டல்லாம் எதுவும் எதுவும் இருக்காதனால அண்ணன் கடையில் வந்துட்டு புரோட்டா சூப்பராக தட்டிட்டு இருந்தார். அதனால் ரெண்டு புரோட்டா வாங்கி பார்சல் வச்சுட்டு போகலான்ட்டு நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்துட்டு நம்ம தம்பி ஒருத்தர் வந்தார். அவர் சுசுக்கி. வணக்கம் வணக்கம் தம்பி, உங்கள் பேர் என்ன?
Manikandan sir.
Manikandan. அவர் வந்துட்டு என் ஃபாலோவராக நம்ம ஸ்கூட்டர் அங்கே நிற்கிறத பார்த்துட்டு அவர் ஸ்லோ பண்ணார். அப்புறம் நானும் நிறுத்திட்டேன். வரும்போது வண்டி பார்த்தீங்கன்னா யமாகா சவுண்டு வந்தது. ஆனால் சுசுக்கி சைலன்சர் வந்து யமாகா போட்டிருக்காங்க. கொஞ்சம் கூட சவுண்டே மாற்றமே இல்லைங்க. தம்பி அப்படியே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள் சுசுக்கி பாருங்க, அப்படியே பாருங்கள் யமாகா சவுண்டு தான் இருக்குது.
Right right, thank you. அவங்களும் பக்கத்தால் அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குதான், அதனால் அவங்க அங்கே போயிட்டு குளிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் சொன்னாங்க. நாமளும் அதை போய் பார்த்துட்டு அப்புறம் தான் நம்ம அடுத்தது அறுநூத்து மலை போவோம். Thank you, நீங்கள் சொன்னதுக்கு நன்றி. நீர்மட்டம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம டேமுக்கிட்ட போகல, ஏன்னாக்கா அங்கே போனாக்கா மேலே ஏறி போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இன்றைக்கெல்லாம் டூரிஸ்டர்ஸ்லாம் நிறையா பேர் வந்திருக்கிறாங்க டேம் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குன்ட்டு அருமையாக இருக்குது. நான் இப்பொழுது அறுநூத்து மலை போகும்போது இந்த வழிநடுக பாக்கு மரங்கள் தாங்க. இந்த இடம்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்தாண்ட ஒரு மலை, இந்தாண்ட ஒரு கோயில், இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படியே இருக்கணுங்க இயற்கை. இந்த இயற்கையை வந்துட்டு அழிச்சு ரியல் எஸ்டேட்டு அது இதுன்னெலாம் பண்ணாமல் இயற்கை வளமாகவே இருக்கும். அப்போ தான் நல்லா இருக்கும் பார்க்குறது. இப்போ இந்த இடத்துல இருந்து ரைட்டில் நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். வணக்கம். நம்ம தம்பிங்க வந்துட்டு வாழப்பாடி வாழப்பாடி வந்தாங்க, என்னை பார்த்துருக்காங்களாம். இனிமேல் என் சேனலை ஃபாலோ பண்ணிடுவாங்க. உங்கள் பேர் என்ன? ஸ்ரீ விஷ்ணு. ஓகே, எந்த ஊர் நீங்கள்? வாழப்பாடியா, சரி. இப்போ வந்துட்டு நம்ம புழுதிக்குட்டை டேம்லேருந்து வந்துட்டு இது நேராக போகிற ரோடு வந்து அறுநூத்து மலை போகிற ரோடு. இந்த ரைட்டில் போனோம்னா ஒரு ஆறு சூப்பராக இருக்குதுங்க. அங்கே தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸான இடம்.
இந்த தண்ணி எங்கேருந்து வருது தெரியுங்களா? பெலாப்பாடி, தாளூர், வாலூத்து இந்த இடத்துலேருந்து இந்த தண்ணி வந்து இப்போ வந்துட்டு இந்த இந்த செக் டேம் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது அப்படியே போய் பாருங்கள், இந்த பாலத்துக்கு அடுத்தது தெரிகிறது தான் ஆனைமடுவு நீர்த்தேக்கம், அப்படி இல்லைன்னா புழுதிக்குட்டை டேம். இங்கே வந்து ஸ்டோரேஜ் ஆகுதுங்க. பல இடத்துல இருந்து இந்த மாரி தண்ணி வந்து ஸ்டோர் ஆகிறது தான் புழுதிக்குட்டை டேம். வாங்க போயிட்டு பார்ப்போம்.
நான் ஏற்கனவே இந்த இடத்துக்கெல்லாம் வந்துட்டு வீடியோ காமிச்சிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு மீண்டும் ஒரு பதிவு. இடம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புழுதிக்குட்டை ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் அவங்களுடைய குவார்டர்ஸ்.
இதோ பாருங்க, பெரிய மலை. அந்த மலையை அப்படியே வளைச்சி அதிலிருந்து வழியிற தண்ணி தான் டேமாக கட்டிருக்காங்க. அந்த நாங்கள் இப்போ சந்து மலை வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். போகும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எங்கள் ரிலேஷன் வந்துட்டு இங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
கிளாஸ்மேட்டு சொல்றா
அப்புறம் பார்த்தாக்கா கடைசியில் நம்ம தமிழ் செல்வம் என் கிளாஸ்மேட்டு, அவங்க தோட்டம் வந்து இதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு அவரு ராசிபுரம் தவிட்டுக்காரர் பேரன் மணியோடைய அவங்க சன்னு.
பேரா ஆ அப்படி சொல்லு.
அவர் வந்து டாக்டர் சாரு.
ஏ குட்டி பேரா வாடா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி கார்லேயும் அவங்க இருக்காங்க. ஒரே நிமிஷம், அவங்க வந்து ஆற்று குளிக்க போயிட்டுருக்குறாங்க.
சரி அலை இல்ல போற போற
ஒரே நிமிஷம், என்னமோ சொல்கிற அப்படியே தமிழ் சொல்லு தமிழ.
அதான் சொன்னேன். இல்லை அதாவது அதாவது
இவர் வந்து அக்ரிங்க. ஆ சொல்லுங்க தமிழ்.
சேனல் இருக்கு.
பணம் காசு வாழ்க்கையை விட அதாவது எக்ஸ்ப்ளோர் the tour அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த அவங்க அப்பாவோட வண்டியை டிஎன் இருபது இருபத்தெட்டை வச்சு தண்டிவேல் எல்ஐசினா அந்த ராசிக்கு தெரியாத ஆட்களே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வண்டியை வச்சு என்னுடைய நண்பன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் பூரா சுற்றிட்டு வரும்போது எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருந்து நினச்சேன் நானுமே.
கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ
We are wasting our லைஃப்னு. I am grateful to Varadaraj and his family.
Thank you.
Okay, thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பாருங்க
Ah
sir, doctor ortho Ram Prasad.
இவங்க இருக்கிற இடம் பாருங்க எப்படியா இருப்ப கொடுத்து நாமெல்லாம் இவங்க வந்து Doctor sir.
doctor M S Ramprasad M S
வணக்கம்.
sir வணக்கம்.
sir
நான் வந்து doctor Ram Prasad, professor of orthopaedics, Annapurna medical college.
Doctor
சாரை வந்து எதேச்சியாக மீட் பண்ணேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மிக்க மகிழ்ச்சி.
Thank you thank you. பாருங்க, நாம் வந்து இயற்கையை தேடிட்டு வரோம், இவங்கெல்லாம் இயற்கையிலேயே இருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்க இடம்னு பாருங்களாம். அழகான இடம், பாக்கு தோப்பு. எனக்கு இந்த மாதிரி இடம்லாம் தமிழ் எனக்கு ஒரு அரை ஏக்கரை மட்டும் கொடு. நான்
டேய் நீ வாடா, உனக்கு ஒரு அரை இதான் அவருக்கு ஒரு ஏக்கரா உனக்கு ஒரு அரை ஏக்கரா எல்லாரும் வந்தா கே கொடுத்துற வாடா தம்பி.
கா வேண்டாம், உங்கள் தோட்டத்தை கொடுக்க. நான் வந்தால் ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு மட்டும் இடம் கொடுங்க போதும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸ்கார்பியோவில் ரெண்டு நண்பர்கள் வந்தாங்க. அவர் பார்த்தா பின்னாடி உட்காந்துருக்கிற ராசி ரைடர்னு அவர் ஏற்கனவே கொஞ்சம் தலை வெளியிடுங்க சொன்னார். ஹாய் வணக்கம்.
Hi sir.
Right, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க?
Hi hi hi. ஆ Vazhapadi. இல்லை, இங்கே சும்மா அந்த பா இது ரிவர் பார்க்க வந்தோம்.
இல்லை இங்கே. Right, very good. சரி பாருங்க, இயற்கை அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. எல்லாருமே இப்போ படையெடுக்கிறாங்க. அருமையான இடம், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
வாங்க, எல்லாம் வந்து பாருங்க.
Thank you.
Thank you.
எல்லாம் பாக்கு தோப்பு தாங்க இந்த பக்கம் போகிறோம். பாக்கு தோப்புக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீர் வந்து நிறையா இருக்கணும். இந்த பக்கம் நீர் வளம் நல்லா இருக்கிறதுனால தான் நிறையா பேர் பாக்கு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, சாலையின் இரு பக்கமும் பாக்கு தோப்பு எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாருங்க.
புங்கமடுவுன்னு பேருங்க இந்த இடம். இந்த கடைக்காரர் நம்ம ஏற்கனவே இன்டர்வியூ பண்ணிட்டுக்கிறோம்.
நம்மளுக்கு முன்னாடி ரெண்டு கார் போகுது இல்லைங்களா, அது நம்ம நண்பர் தமிழ்ச்செல்வன் அவருடைய காருங்க. அவங்க இப்போ எங்கே போயிட்டுருக்காங்கன்னாக்கா புங்கமடுவுக்கு அடுத்தது அந்த தரப்பாலம். இந்த தரப்பாலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு போகுது. அதுக்கு அடுத்து இருக்கிற இடத்துக்கு அவங்க போயிட்டுருக்காங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேலூர் சந்து மலைங்கிற இடத்துல இந்த இயற்கை அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்துட்டு உப்பை பேஞ்சுதுங்களா அந்த மழை, அதுக்கு வந்த தண்ணி இன்னும் ஒரு பத்து நாள் வரைக்கும் அப்படியே ஸ்லோவாகி ஸ்லோவாகி அப்படியே அங்கங்கேருந்து குறைஞ்சிக்குங்க. போயிட்டு வரவங்க தயவு செஞ்சு உப்பே போனீங்கன்னா கண்கொள்ளா காட்சி பார்த்துட்டு நீங்களும் நீராடிட்டு வரலாம்.
இந்த இடத்து பேர் கிலாக்காடு. இது பாருங்க, இது ஒரு ஆறு. இந்த ஆற்றுல தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு போகுதுன்னு. எல்லாம் என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய டூரிஸ்டர்ஸ் வந்துட்டு எல்லாம் வந்து அழகாக குளிச்சிட்டு இருக்காங்க. மழை பெஞ்சு ஒரு ஒரு வாரம் அல்லது பத்து நாள் இருக்குங்க.